எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். தமிழக மக்களோட பிரச்சனைகளை பாராளுமன்றத்தில் பேசி தீர்த்து வைப்பாங்கன்னு நினச்சி ஓட்டு போட்டு முப்பத்தி ஒம்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை மக்கள் அனுப்பினால் இவங்க என்ன செய்கிறாங்க பாருங்கள். மக்கள் பிரச்சனைகள் பற்றி பேசினாங்களான்னா பேசுகிறதில்ல. ஆனால் போராட்டம் மட்டும் பண்ணியிருக்காங்க. எதுக்காக போராட்டம் பண்ணியிருக்காங்கன்னா, கனிமொழிக்கிட்ட மன்னிப்பு கேளுன்னு போராட்டம் பண்ணுறாங்க. நாம் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வச்ச முப்பத்தி ஒம்பது எம்பிக்கள் நாடாளுமன்றத்துக்கு வெளியில் பதாகைகளை கையில் வச்சுக்கிட்டு பெரிய போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. தமிழக மக்களுக்காக போராட்டம் நடத்துகிறாங்களான்னு நாம் நினச்சா அதுதான் இல்லை. அவர்கள் எதற்காக போராட்டம் பண்ணுறாங்கன்னு நீங்களே பாருங்கள்.
கனிமொழியிடம் மன்னிப்பு கேள்.
மர்க்கா சொல்லு.
கனிமொழியிடம் மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், கனிமொழியிடம் மன்னிப்பு கேள்னு சொல்லி போராட்டம் பண்ணுறாங்க. கனிமொழியிடம் எதற்காக மன்னிப்பு கேட்கணும்? கனிமொழி அவர்களை நாடாளுமன்றத்தில் யாராவது அவதூறாக பேசி அவமானப்படுத்திட்டாங்களான்னா அது மாதிரியெல்லாம் எதுவும் நடக்கலை. அப்புறம் எதுக்காக கனிமொழிக்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்? நாடாளுமன்றத்தில் மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் என்ன சொன்னார்னா, இப்பொழுது மும்மொழி கொள்கையை ஒத்துக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. போன வருஷம் மார்ச் மாதம் ஒரு நாள் கனிமொழியும் சில எம்பிக்களும் என்னை வந்து பார்த்தாங்க. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷும் கூட இருந்தார். அப்பொழுது இவங்க மும்மொழி கல்வியை ஏற்றுக்கிட்டு கையெழுத்து போடுறோம்னு சொன்னாங்க. முதல்வர் அவர்களையும் கையெழுத்து போட வைக்கிறோன்னு சொன்னாங்க. திடீர்னு என்ன நடந்துச்சுன்னு தெரியல. அவங்க இப்பொழுது மும்மொழியை எதிர்க்கிறாங்க. முதலில் மும்மொழிக்கு சம்மதம் சொல்லிட்டு இப்பொழுது எதிர்ப்பதற்கு என்ன காரணம்னு கனிமொழிக்கு தெரியும்னு இவர்கள் ரகசியமாக ம மத்திய கல்வி அமைச்சரை சந்தித்ததை நாடாளுமன்றத்தில் பொது வழியில் சொல்லிட்டார். இதை சொன்னது மட்டும் இல்லாமல் அவர் திமுக எம்பிக்களை பற்றி என்ன சொன்னார்னா, திமுகவினர் அநாகரிகமானவர்கள், ஜனநாயகம் இல்லாதவர்கள், மாணவர் நலனில் அக்கறை இல்லாதவர்கள், மாணவர்கள் எதிர்காலத்தை சீரழிக்கிறார்கள், தமிழக மக்களிடம் அவர்கள் நேர்மையாக இல்லைன்னு சொல்லியிருக்கார். மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் திமுகவை பற்றி சரியாக தானே சொல்லியிருக்காரு. இதுக்கு எதுக்கு கனிமொழியிடம் மன்னிப்பு கேட்கணும்? மத்திய கல்வி அமைச்சர் அப்பொழுதே சொல்லிட்டார், நான் பேசினது யார் மனதையும் புண்படுத்தியிருந்தால் அந்த வார்த்தையை நான் திரும்ப பெற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதற்கப்புறமும் எதுக்காக நாடாளுமன்றத்துக்கு வெளியே நின்றுக்கிட்டு கனிமொழிக்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி போராட்டம் நடத்துகிறாங்க? மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், கனிமொழியிடம் மன்னிப்பு கேள்னு சொல்லும்போது கனிமொழி அவர்கள் பதாகையால் முகத்தை மறைச்சிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க சிரிக்கிறத பார்க்கும்போது ஓட்டு போட்ட மக்களை பார்த்து சிரிக்கிற மாதிரி இருக்குது. நாம் என்ன கேட்குறோம்னா, திமுக எம்பிக்கள், பள்ளி கல்வி கல்வித்துறை அமைச்சர் உட்பட மத்திய கல்வி அமைச்சரை சந்தித்ததை ஏன் வெளியில் சொல்லலை? எதுக்காக ரகசியமாக சந்திக்கணும்? மக்கள் நலனுக்காக இவர்கள் சந்தித்திருந்தால் எதற்காக சந்தித்தார்கள் என்று அப்பொழுதே சொல்லியிருக்கலாமே. இப்பொழுது கூட இந்த போராட்டம் எதற்குன்னா, இவர்கள் மத்திய கல்வி அமைச்சரை ரகசியமாக சந்தித்ததை மறைப்பதற்குத்தான். கனிமொழியிடம் மன்னிப்பு கேள்னு மக்களை திசை திருப்புவதற்காகத்தான் இந்த போராட்டம் நடத்துகிறாங்க. மத்திய கல்வி அமைச்சர் நாடாளுமன்றத்திலே மன்னிப்பு கேட்டும் கேட்ட பிறகும் வைகோ மூலமாக மன்னிப்பு கேளுன்னு ஏன் சொல்ல சொல்கிறாங்க? இவர்களுடைய போராட்டம் எல்லாம் மக்களை ஏமாற்றத்தான்னு மக்களுக்கே தெரியும். எப்படி இருந்த நான் இப்படி ஆயிட்டேன்னு விவேக் ஒரு காமெடியில் சொல்லுவார். அப்படித்தான் எப்படி இருந்த வைகோ அவர்கள் இப்படி ஆயிட்டாரே. மக்களை திசை திருப்புவதற்காக மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், கனிமொழியிடம் மன்னிப்பு கேள்னு சொல்லி அவருடைய தரத்தை அவரே தாழ்த்திக்கிட்டார். திமுக நேர்மை இல்லைன்னு சொல்கிற மத்திய கல்வி அமைச்சர் திமுக எம்பிக்கள் இவரை வந்து சந்தித்ததை ஏன் இவ்வளோ நாள் சொல்லலை? இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் மாதம் சந்தித்ததாக சொல்கிறார். இவ்வளவு நாள் ஏன் இதை பற்றி வெளியில் சொல்லலை? மும்மொழி கொள்கை பற்றி இரண்டு மாதமாக பிரச்சனை போய்கிட்டு இருக்கே. திரு அண்ணாமலை அவர்கள் கட்சிக்காரங்க நடத்துகிற ஸ்கூலை பற்றி சொல்கிறாரு. அரசியல்வாதிங்க பிள்ளைங்க எத்தனை மொழி படிக்கிறாங்கன்னு புள்ளி விவரத்தோடு சொல்கிறாரு. திமுக காரங்களோட ரகசிய சந்திப்பை பற்றி திரு அண்ணாமலை அவர்கள் ஏன் பேசவில்லை? அரசியலை பொறுத்தவரை எல்லோருமே ஒரே மாதிரி தான் இருக்காங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.